வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சஷ்டி விரதம், அதாவது 48 நாள் விரதம் நான் முதல் வருஷம் இப்போ தாங்க எடுத்திருக்கேன். எப்பயுமே 6 நாள் விரதம் தான் இருப்பேன் நான். அதுவும் பெருசாக ரொம்ப வருஷமாலாம் நான் இருந்துக்கிட்டு இல்லை, இப்போ தான் கொஞ்ச நாளாக இருந்துக்கிட்டு இருக்கேன் நான். நான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 48 நாள் விரதம் இருக்க போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய வேண்டுதல்லாம் எதுவுமே இல்லைங்க. நம்மளுக்கு என்ன வேணும் என்ன செய்யணுன்றது என் ஐயன் முருகப்பெருமானுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவருக்கெல்லாம் போயிட்டு ஸ்பெஷலாக இது வேணும் அது வேணும்லாம் நான் கேட்கல. ஆனால் வந்து நான் போன வாட்டி பார்த்தீங்கன்னாக்கா பசங்க நல்லா சூப்பராக இந்த மாதிரிலாம் மார்க் எடுத்தாங்கன்னா என்னால் முடிஞ்சது கண்டிப்பாக இந்த விரதம் இருக்க முடியும். ஆனால் 3 வேளை சாப்பிடாம இல்லைங்க, நான் ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம மற்ற 2 வேளை சாப்பிட்டுட்டு சுத்தபத்தமாக தலையில் தண்ணி ஊற்றிட்டு விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்ற மாதிரி தான் நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பூஜையை. திங்கக்கிழமையே பார்த்தீங்கன்னாக்கா நான் பூஜை வேலையெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா செவ்வாய்க்கிழமை வாஷ் பண்ணக்கூடாதுன்றனால நான் திங்கக்கிழமையே க்ளீன் பண்ணிவிட்டு நேற்று செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா வேலுக்கும் சூலத்துக்கும் மகாலட்சுமி அம்மாவுக்கும் அபிஷேகம் பண்ணிடுவேன். செவ்வாய் வெள்ளி நான் தவறாமல் அபிஷேகம் பண்ணிடுவேன். அதனால் 2 நாள் அபிஷேகம் பண்ணுறதுனால நான் செவ்வாய்க்கிழமை சூப்பராக அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு நேற்று எப்போதும் போல் நான் விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. நான் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி காலையில் எழுந்து பூவெல்லாம் மாற்றிட்டு என் ஐயன் முருகப்பெருமானுக்கு 48 நாள் சஷ்டி விரதம் எந்த தடங்களும் இல்லாமல் நான் சூப்பராக இருக்கணும், எனக்கு துணையாக நீங்கள் கூடவே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப திருப்தியாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நேற்று நான் அபிஷேகம் பார்த்தீங்கன்னா 5 விதமான பொருளை தான் பண்ணேன். பால், தயிர், தேன், சந்தனம், விபூதி. அதுவும் விபூதி பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ரொம்ப விசேஷம். ஒரு பிடிச்ச ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா அந்த விபூதி தான் அவருக்கு. எப்பயுமே நான் லாஸ்ட்டாக கடைசியாக விபூதி அபிஷேகம் தான் பண்ணுவேன். ரொம்ப திருப்தியாக நான் அந்த அபிஷேகத்தை நேற்று எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நேற்று எல்லாமே எல்லா ஸ்லோகமும் மகாலட்சுமி அம்மா ஸ்லோகம், வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம் எல்லாமே சொல்லிட்டேன். இன்றைக்கி காலையில் எழுந்து கந்தசஷ்டி கவசம் வேல்மாறல் மட்டும் நான் சொல்லி முடித்தேன். நான் உங்களுக்காக வீடியோவில் சின்னதாக எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு திரும்பவும் நான் முதல்ல இருந்து சொன்னேன். ஏன்னா நம்ம ஒரு கந்தசஷ்டி புக்கு எடுத்துட்டோம், நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னாக்கா எந்த தடங்களுமே இல்லாமல் எழுந்துக்காமல் உட்காந்து சொல்லணும். தரையில் உட்காந்து சொல்லக்கூடாதுங்க. ஒரு மனையோ இல்லைன்னா உங்கள் பூஜைக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு பாய் வாங்கிக்கோங்க. அது பூஜைக்காக மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அப்படி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பஞ்ச பாத்திரத்தில் தினமும் தண்ணி மாற்றிடுங்க. விளக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் சாயந்தரம் கண்டிப்பாக ஏற்றி தான் ஆகணும். உங்களுக்கு தவிர்க்க முடியாத காரணங்கள் இருந்ததுன்னா யாரையாச்சும் வச்சு விளக்கு ஏற்றுங்க. அதாவது வீட்டில் பெரியவங்களோ இல்லை பொண்ணோ இல்லை ஹஸ்பண்ட் யார் இருந்தாலும் அவங்கள வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றலாம். உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் ஒரு ஸ்பூன் சக்கரை கூட நீங்கள் வைக்கலாம். இன்றைக்கி நான் பழம் தான் வாங்கி வச்சேன். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் முந்தா நேற்றே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட சொல்லிட்டேன். அதனால் ஒரு அரை டசன் கிட்ட வாழைப்பழம் வாங்கி கொடுத்துட்டாங்க, வெத்தலை பாக்கம் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஒரு 3 நாளைக்கு நான் வெத்தலை பாக்கு வச்சு தாங்க கும்பிடுவேன். அதுக்கப்புறம் தான் நான் ஏதாச்சும் நெய்வேத்தியம் மாதிரியோ இல்லைனா சக்கரையோ கற்கண்டோ, நம்ம வீட்டில் வந்து டைமண்ட் கற்கண்டு நான் வாங்கி தான் வச்சிருக்கேன். நட்ஸ் எல்லாம் கூட வாங்கி வச்சிருக்கேன். ஏதாச்சும் ஒரு பொருள் அவர் இதுதான் வேணும்னு ஐயன் கேட்கவே மாட்டார். நம்ம என்ன விருப்பப்பட்டு செய்கிறோமோ அதை அவர் ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுப்பார். நான் வந்து சொல்லியாச்சு, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் செய்யறது கிடையாது, எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் செய்கிறேன். யாரையும் கேட்டு இது அதெல்லாம் பண்ணலை. நான் எனக்கு என்ன தெரியுமோ அதை என்னோட மன திருப்தியோடவும் சந்தோஷத்தோடவும் நான் உங்களுக்கு செய்யறேன் ஐயனே, நீங்கள் இதை சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. ஏன்னா நீங்கள் என்னை ரொம்ப என்னையும் சரி என் குடும்பத்தையும் சரி ரொம்ப நல்லா வச்சிருக்கீங்க, அதுக்கு கோடி நன்றி. இது இப்படியே நிலைக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு நான் விரதம் இருக்கேன்.